ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 என்றிறந்த கோடியை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை நான் அறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து யானும் கண்டு கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். நாண தேது நீய தேது நடுவில் நின்றதேதடா, கோண தேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈன தேது ராம ராம ராமரென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமோ. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூலமான்மழு, எடுத்த பாத நீள்முடி என் திசைக்கு அப்புறம், உடல் கலந்த நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். உருவும் அல்ல வெளியும் அல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவும் அல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவி தானும் அல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரோ. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். மண்கலம் கவிந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் கலம் கவிந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். ஆணவஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும், ஆணவஞ்செழுத்துள்ளே ஆதியனாய் மூவரும், ஆணவஞ்செழுத்துள்ளே ஆகாரமும் மகாரமும், ஆணவஞ்செழுத்துள்ளே அடங்கால வலுவுற்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம்.
நினைப்பதொன்று கண்டிலேன் நீயல்லாது வேறில்லை நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாய்கை மாயையை அனைத்துமாய் அகண்டமாய் அனாதிமுன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்ஙனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை பாலிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ கம்பமற்ற பால்கடல் கலங்கென்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ செமப்பொன் அம்பலத்துள்ளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவின்றெழுந்த அசுரம் ஈன்ற தாயின் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்துள்ளே சொல்ல வெங்குதில்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். நமச்சிவாய அஞ்செழுத்து நிற்குமே நிலைகளை நமச்சிவாய மஞ்சு தஞ்சும் பிராணமான மாய்கையை நமச்சிவாய அஞ்செழுத்து நம்முள்ளே இருக்கவே நமச்சிவாய உண்மையே நன்குரை செய் நாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். இல்லை இல்லை என்று இயம்புகின்ற ஏழைகாள் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ இல்லை இல்லா என்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதே எல்லை கண்டு கொண்டாரினி பிறப்பதிங்கு இல்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். கார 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 காவல் ஊழி காவலன் போர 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்களும் எழும் எய்தாசி ராம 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 நாமமெனும் நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். விண்ணிலுள்ள தேவர்கள் அறியோனா மெய்ப்பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வது உண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம்.
அகாரமான தம்பலம் அநாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் வினைந்து நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் நன்றி. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் நன்றி.